பல நேரங்களில் நான் சொல்றது உண்டு யானைகள் மோதினால் நசுங்குவது புல் அப்படின்னு சொல்வேன் நான் மோதி யானைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை விட அதில் எந்த விதமான பங்கெடுக்கும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய அந்த புல் தான் பெரும்பாலும் நசுங்கி போகும் அப்போ அங்கே நாங்கள் போன போது பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளை பார்க்கறதுக்காகவும் ஆசிரியர்களை பார்க்கறதுக்காகவும் தான் போனோம் பேரதிர்ச்சியாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னா நூறு குழந்தைகள் இப்போ நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாதிரி ஏ லெவல் ஏஎல் அப்படின்னு சொல்லுவாங்க ஓ லெவல் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் வகுப்பு ஏ லெவல்னு சொல்லக்கூடியது பனிரெண்டாம் வகுப்பு அந்த ஏ லெவலை தாண்டி நூறு குழந்தைங்க வெளியில் வந்தாங்கன்னா அந்த நூறு குழந்தைகளை ஒன்பது குழந்தைகள் மட்டும்தான் பல்கலைக்கழகத்துக்குள்ளே போக முடியும் அங்கே இருக்கக்கூடிய இலங்கை தீவில் இருக்கக்கூடிய அது எந்த சிங்களர்களாக இருந்தாலும் தமிழர்களாக இருந்தாலும் மொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் நூறு குழந்தைகள் வெளியில் வந்தால் ஒன்பது குழந்தைகளுக்கு மட்டும்தான் தான் பல்கலைக்கழகங்களுக்கு போக முடியும் ஜஸ்ட் நைன் பெர்சன்ட் ஆஃப் தி ஹோல் பாப்புலேஷன் ஆஃப் ஸ்டூடென்ட் கேன் என்டர் இன் யூனிவர்சிட்டி மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒரு சதவிகிதம் பதினேழு பதினெட்டு வயது குழந்தைங்க எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மேற்கொண்டு என்ன படிக்கிறது அப்படின்னு தெரியாமல் திசைகள் தெரியாமல் திக்கு தெரியாமல் தேங்கி நிற்கக்கூடிய அந்த குழந்தைகளை பார்க்க தான் போனோம் நாங்கள் ஆசிரியர்களை பார்த்த பொழுது ரொம்ப மனதுக்கு வேதனையாக இருந்தது லோ வோல்டேஜ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் ஆசிரியர்களுக்கு வீரம் இல்லைன்னா ஆசிரியர்கிட்ட வீரியம் இல்லைன்னா ஆசிரியர்கள்கிட்ட துணிச்சல் இல்லைன்னா குழந்தைகளுக்கு வராது அப்போ ஆசிரியர்கள்கிட்ட அது இல்லாததையும் பார்த்தோம் குழந்தைகள் கிட்ட அது இல்லாததையும் பார்த்தோம் அந்த குழந்தைகளுக்கு வகுப்பு எடுக்கிறதுக்காக இங்கிருந்து ஒரு பேராசிரியர்களாக சேர்ந்து ஒரு ஐந்து பேர் ஒரு அணியாக அங்கே போயிருந்தோம் இருபது நாட்கள் அங்கேயே இருந்தோம் அந்த குழந்தைகளுடைய கஷ்டங்களை பார்த்தோம் அவங்களுடைய துன்பங்களை பார்த்தோம் அவங்களுடைய தாய் தகுப்பன் படக்கூடிய பாடு பார்த்தோம் அவங்களுடைய இக்கனாமிக் கண்டிஷன் சொல்லுவோமே பொருளாதார சூழல் எவ்வளவு கீழ இருக்குது அத்தனையும் பக்கத்தில் இருந்து பார்த்தோம் திரும்பி வரும்பொழுது இந்தியாக்குள்ள கால வைக்கும் பொழுது ஆசிரியர்களாக எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா இந்தியாவில் குழந்தைங்க படிக்கணும் அப்படின்னு திரும்பினாங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்குங்கிறதே பெரிய விஷயம் மேற்கொண்டு வெளியில போகணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்கள் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம் பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இவ்வளவு தேவையா அப்படின்னு நீங்க உட்கார்ந்து யோசிக்கும்பொழுது நான் நினைப்பேன் என்னுடைய மிகப்பெரிய பெருமையே அதுதான் இன்னைக்கு படிக்கணும்னு ஒரு குழந்தை ஆசைப்பட்டால் படிக்கிறதுக்காக கல்லூரிகள் இருக்கு பல்கலைக்கழகங்கள் இருக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கு ஒரு நாள்ல இப்ப எதுவும் கட்டி வராது அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான சூழல் அங்கிருந்து நாங்கள் கிளம்பும்போது குழந்தைகளெல்லாம் எங்கள் கையை பிடிச்சிட்டு எங்கள் வேனை பிடிச்சிட்டு எங்ககிட்ட சொன்னது உங்கள் கூட வரோம் உங்கள் கூட வரோம் அப்படின்னு சொன்னாங்க இந்தியாவுக்கு உங்கள் கூட வரும் எத்தனை அன்பாக இருந்தாலும் அது நடக்க முடியாத விஷயம் சரி போன மாதம் போன வருடம் மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பரில் இங்கிலாந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது நம்மள ஆண்ட நபர்களை அவங்க ஊரில் போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே போன பொழுதும் பள்ளிக்கூடங்களுக்கு தான் மறுபடியும் போனோம் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட தான் பேசினோம் அந்த குழந்தைங்களும் கிளம்பும் போது எங்ககிட்ட சொன்னது என்ன நாங்கள் இந்தியாவுக்கு வரோம் நாங்கள் இந்தியாவுக்கு வரோம் ஆக எங்களால் எங்கள் மாதிரியே ஆளப்பட்டு அடிமையாக இருந்த நாட்டுக்கு எங்கள் கூடவே சுதந்திரம் கிடைத்த ஒரு நாட்டுக்கு போன போது அந்த நாட்டு குழந்தைகளும் உங்கள் கூட வரோம் உங்கள் கூட வரோம் இந்தியாவுக்கு வரோம்னு சொன்னாங்க எங்களை ஆண்டவர்களாக ஆட்சி புரிந்தவர்களாக இரண்டு நூறு ஆண்டுகள் எங்களை அடிமைத்தளத்தில் வைத்திருந்தவர்களாக பார்த்து இங்கிலாந்தில் இருந்த குழந்தைகளும் உங்கள் கூட வரோம் உங்கள் கூட வரோம் அப்படின்னு தான் சொன்னாங்க ரெண்டு பேரும் சொன்னது இந்தியாவுக்கு கூட வரும் இந்தியாவுக்கு கூட வரும் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ளே இந்தியா முன்னேறிய அளவு நமக்கு கண்டிப்பாக தெரியாது ஏன் தெரியாதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன் என்ன காரணம் தெரியுமா எப்பொழுதுமே ஒரு பொருள் கையில் கிடச்சிட்டே இருந்தால் அந்த பொருளுடைய அருமை நமக்கு தெரியாது ஒரு மீன் குஞ்சு கடலுக்குள்ளே அம்மாவோட சுற்றி சுற்றி வரும்பொழுது அம்மா கிட்டே கேட்ட ஒரு கேள்வி கடல் எப்படி இருக்கும்மா கடலில் அலைகள்லாம் இருக்குமாமே கடல் ரொம்ப ஆழமாக இருக்குமாமே ரொம்ப அபாயகரமாக இருக்குமாமே கடல் எப்படி இருக்கும் அம்மா போது அந்த மீன் கொஞ்சனுடைய தாய் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம் கடலுக்குள்ளேயே இருக்கிறதுனால உனக்கு கடலினுடைய அருமை தெரியாது ஆக இந்தியாக்குள்ளேயே இருக்கிறதுனால இவ்வளவு கல்வி கைவசம் வந்து கிடைக்கிறதுனால நமக்கு இதனுடைய அருமை தெரியாது போன ரெண்டு நாடுகள்லேயும் குழந்தைங்க உங்க கூட வரும் உங்க கூட வரும் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் ஒரே ஒரு வித்தியாசனை என்ன பார்த்தேன் அங்கே அப்படின்னு சொன்னா இந்த அளவு மன அழுத்தத்துக்கு மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆளாகிறது இல்லை வெற்றி கைவசம் வெற்றி விரல் தொடும் தூரத்தில் இதெல்லாம் பேசலாம் ஆனா அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய தகப்பனும் பெற்றோரும் அந்த பெற்றோரும் ஆசிரியர்களும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும் எங்க காலத்துல எப்படி இருந்து தெரியுமா எங்க காலத்துல எப்படி இருந்து தெரியுமா அப்படின்னு சொல்றது இன்னைக்கு விட்டுடலாம் நீங்களும் நானும் எனக்கும் அடுத்த தலைமுறை நீங்கள்லாம் நாங்க வாழ்ந்த காந்தளத்திலே ஆகட்டும் அல்லது நீங்க வாழற காலத்திலே ஆகட்டும் கண்டிப்பாக இவ்வளவு பெரிய மன அழுத்தம் தரக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுக்கவே இல்லை எங்களுக்கு முன்னால் போன பெரியவர்கள் எல்லாம் கல்விக்கூடங்கள் அமைச்சாங்க அரசு பள்ளிக்கூடங்கள் இருந்தது ஒரு யூனிஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருந்தது மதிய வேலை உணவு இருந்தது நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல்